சூர்யாவை பார்த்து நான் ரொம்ப பெருமைப்படுறேன் அப்படின்னு சூர்யாவின் மனைவி ஜோதிகா இப்ப சொல்லியிருக்கிறாங்க. இது மட்டுமல்ல, கங்குவா படத்துல உள்ள நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியலையா அப்படிங்கிற ஒரு ஸ்டைல்ல அவங்க கங்குவா படத்திற்கு வந்திருக்கக்கூடிய நெகட்டிவ் விமர்சனத்திற்கு பதிலடி கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஜோதிகா இதை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோல சொல்றேன். சூர்யா ஒரு மாசான ஹீரோ. அப்படி இருக்கும்போது சூர்யா படத்திற்கு இந்த மாதிரியான நெகட்டிவ் ரிவ்யூஸ் வரும்னு யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டோம். தலை வலிக்குது, படம் பார்க்க முடியல, கத்திக்கிட்டே இருக்காங்க, என்ன படம் இது, யார் இயக்குனரு, ஆனா சூர்யாவோட ஆக்டிங் நல்லா இருக்கு அப்படின்னு தான் கங்குவா படத்துக்கு வந்த ஒட்டுமொத்த ரிவ்யூஸ். பேன் இண்டியா அளவுல 10 லாங்குவேஜ்ல உலக அளவுல இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. படம் வெளியான முதல் நாளிலிருந்தே பார்த்த அனைவருமே நெகட்டிவ் ரிவ்யூஸ் தான் சொல்லிட்டு வந்தாங்க. இதனால இப்ப கொதிச்சு போயிருக்க சூர்யாவினுடைய மனைவி ஜோதிகா சினிமா லவரா ஒரு பதிவு போட்டிருக்காங்க. அதை பத்தி இப்ப பார்க்கலாம். இந்த ஒரு போஸ்டை நான் சூர்யாவினுடைய ஒய்ஃபா இல்ல ஒரு சினிமா லவ்வரா எழுதுறேன் அப்படின்னு ஒரு கேப்ஷனோட ஸ்டார்ட் பண்ணி கங்குவா படத்திற்கு வந்த நெகட்டிவ் ரிவ்யூஸ் குறித்து எழுதியிருக்கிறார் ஜோதிகா. முதல்ல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாக்குறப்போ, சூர்யாவை நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். நீங்க சினிமாவை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்ல முயற்சி செய்திருக்கிறீர்கள், கனவு காண்கிறீர்கள், நீங்கள் ஒரு நல்ல நடிகர் அப்படிங்கிறத ஜோதிகா தெரிவிச்சிருக்கிறாங்க. படத்துல ஒரு 1/2 an hour மட்டுமே சரியில்லை, சத்தம் வந்து அதிகமா இருக்கு அப்படிங்கிறத நான் ஒத்துக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நிறைய இந்த மாதிரி படங்கள்ல குறைபாடுகள் இருப்பது ஒரு கேஷுவலான ஒன்று தான். குறைபாடு அப்படிங்கிறது இருக்கும், இது நியாயமானதுதான். முதல்ல கொஞ்ச நேரம் மட்டும்தான் அப்படி இருந்தது. மொத்தமா 3 மணி நேர படமும் அப்படி இல்லை. இந்த படத்துல கேமரா ஒர்க் வந்து தமிழ் சினிமால இதுவரை பார்க்காத மாதிரி இருந்துச்சு. சோசியல் மீடியாக்கள்ல நிறைய பேரு நெகட்டிவ் விமர்சனங்களை சொல்லும் போது எனக்கு வந்து ஆச்சரியமா இருக்கு. காரணம், இதற்கு முன்னாடி வந்திருக்கக்கூடிய நிறைய படங்கள்ல, அதாவது டபுள் மீனிங் இருக்கக்கூடிய வசனங்கள், பெண்களை பற்றி பேசுவது, இப்படியெல்லாம் வந்த படத்திற்கு அவ்வளவு ஒரு நெகட்டிவான விமர்சனம் வரல. ஆனா இந்த மாதிரியான படங்களுக்கு இப்படி ஒரு நெகட்டிவ் விமர்சனம் வந்திருக்கிறது. படத்துல சிறந்த ஆக்ஷன் விஷுவல்ஸ் இருக்கு, அதை பத்தி யாருமே பேசல. படத்துல நிறைய பாசிட்டிவ் ரிவ்யூஸ் இருக்கு, அதை பத்தி ஏன் யாருமே பேசல, இதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியலையா, இதெல்லாம் நீங்க கவனிக்கலையா அப்படிங்கிற மாதிரி ஜோதிகா கேட்டிருக்காங்க. ரிவ்யூ பண்றப்போ பாசிட்டிவ் சைட்ல இருக்கிறத பத்தி ஏன் பேசல, இது எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு அப்படின்னு ஜோதிகா சொல்லி இருக்கிறாங்க. அதுவும் இல்லாம இந்த படத்துல 3D வந்து ஒரு உருவாக்க படக்குழு எடுத்த ஒரு எந்த முயற்சிக்குமே கைத்தட்டல் கூட கிடைக்கல. ஃபர்ஸ்ட் ஷோ வந்து முடியறதற்கு முன்னாடியே எதற்கு வந்து கங்குவா படத்திற்கு இப்படி ஒரு நெகட்டிவான ரிவ்யூஸ் அப்படின்னு ஜோதிகா கேட்டிருக்கிறாங்க.
கங்குவாக்கு இந்த மாதிரியான நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்திருப்பது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. நிறைய பெரிய பட்ஜெட் படங்களுக்கு வராத ஒரு ரிவ்யூஸ் வந்து கங்குவா படத்திற்கு மட்டும் வர்றது ஏன் அப்படின்னு ஜோதிகா ஒரு கேள்வியுமே கேட்டு இருக்கிறாங்க. கங்குவா மீது திட்டமிட்டு அவதூறு பரப்பப்படுகிறது அப்படிங்கிறத ஜோதிகா தெரிவிச்சிருக்கிறாங்க. கடைசியா ஜோதிகா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கங்குவா டீமை நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். நீங்க நெகட்டிவ் ரிவ்யூஸை பத்தி கவலைப்படாதீங்க. நெகட்டிவ் ரிவ்யூஸ் கொடுக்கறவங்க சினிமாவை உயர்த்துவதற்கு எதுவுமே செய்யல அப்படின்னு கங்குவா படத்திற்கு வந்த நெகட்டிவ் ரிவ்யூஸ் குறித்து தற்போது ஜோதிகா எழுதியிருப்பது சோசியல் மீடியால கவனம் பெற்றிருக்கிறது. நீங்க கங்குவா படம் பார்த்துட்டீங்களா? இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க.